பெருமக்களே, பெருமக்களுக்கு என்னுடைய நன்றிகள். அடுத்ததாக நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த புத்தக வெளியீடு விழா நடக்கப் போகிறது. அந்த சீரிய சிறப்பான இரண்டு புத்தகங்களான ஆதிசக்திக்கு ஆயிரம் பெயர்கள் என்ற புத்தகமும் ஆதிசக்திக்கு ஆயிரம் நாமங்கள் என்ற புத்தகமும் அண்டர் the ட்ரீயினுடைய ஐந்து ஆண்டுகளுக்காக அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய விழா மலரையும் வெளியிடுவதற்காக துவாரகாமயி ஆசிரமம் தட்சிண ஷிரடி பீடம் ஸ்ரீ ஸ்ரீ சாந்திகுமார சுவாமிகள் அவர்களை அழைக்கின்றோம்.
ஆயிரம் நாமங்கள்.
அந்த புத்தகங்களை வாங்கிக் கொள்வதற்காக உலகமளித்த பெரும் பேச்சாளர் சுமதி அம்மா அவர்களை, வழக்கறிஞர் சுமதி அம்மா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். ஆதிசக்திக்கு ஆயிரம் நாமங்கள் என்ற நூல் லலிதா சகஸ்திர நாமத்தினுடைய பொருள் விளக்கத்தோடு வந்திருக்கிறது. அது பகுதி ஒன்று மட்டும் வந்திருக்கிறது. பகுதி இரண்டு வெகு விரைவில் வெளியாக போகிறது. அந்த நூலை சுவாமி சந்திரகுமார சுவாமிகள் அவர்கள் வெளியிட சுமதி அம்மா அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். சாந்திகுமார சுவாமி அவர்கள் வெளியிட சுமதி. உங்களுடைய கரவொலியோடு இரண்டு புத்தகங்கள் இப்பொழுது பிரசாதமாகிறது.
விழா மலரும் சொல்லிடுங்க வெளியே.
ஐந்து ஆண்டுகள் முடிவு பெற்ற அண்டர் the tree என்ற புத்தகத்தினுடைய விழாமலரையும் இத்துடன் சேர்த்து வெளியிடுகிறார்கள்.
அந்த புத்தகம் எல்லாத்தையும் கொடுத்துருங்க.
ஆதிசக்திக்கு ஆயிரம் நாமங்கள் மற்றும் அண்டர் the ட்ரீயினுடைய விழாமலர் இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. சிறப்பு மலர் வெளியிட்டு தற்போது ஆசிரியை வழங்குவதற்காக ஸ்ரீ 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 சாந்தகுமார சுவாமி அவர்களை அழைக்கின்றோம். அன்னார் சைவ சித்தாந்த தத்துவத்தில் முனைவர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய ஒருவர். சித்தாந்தத்தையும் வேதாந்தத்தையும் இணைத்து நவீன அறிவியலோடு மாணாக்கர்களுக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய அரும்பணி ஆற்றி கொண்டிருக்கிறார். வருடா வருடம் ஜூன் மாதம் முதல் வியாழன் அன்று பெருந்திரளான மக்கள் கூடி பாபாவின் அருளினை பெறுகிறார்கள். நாம் அனைவரும் ஆழ்வாரினுடைய பாசுரத்தை கேட்டிருப்போம். நான் பெரும் படியாக பிறக்க கடவேன், மீனாக பிறக்க கடவேன் என்று சொல்லுவார். மீன்கள்லாம் ஆசைப்பட்டுச்சான், குளக்கரையிலே நாங்கள் இருக்கோம், பெருமாளே உங்களை பார்க்க முடியலையேங்கிறதுக்காக வருஷத்துக்கு ஒரு தடவை தெப்போத்தத்தில் எழுந்தருளி பெருமாள் மீன்களுக்கு காட்சி கொடுப்பார். அதுபோல சுவாமிகள் இங்கே எழுந்தருளி நமக்கு காட்சி கொடுக்கிறார். அன்னார் நமக்கு இப்பொழுது புத்தகத்தை வெளியிட்ட அன்னார் நமக்கு ஆசிரியை வழங்க காத்திருக்கிறார். அன்னார் அவர்களை பணிவன்போடு அழைக்கின்றோம்.
நன்றாக குருவாழ்க, குருவே துணை. ஆறாம் ஆண்டு விழாவினுடைய கதை கொண்டாட்டத்தில் கலந்து கொள்ள வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கங்கள். நான் ஒரு சிறந்த பேச்சாளர் கிடையாது, பேச்சுலர். எனவே பி என் பரசுராமன் அவர்களுடைய பேச்சை கேட்ட பின்பு நானும் ஒரு பேச்சாளராக ட்ரை பண்ணுறேன்னு சொல்கிறேன். அவர்கள் இன்றைக்கு மகாவீர் ஜெயந்தி என்று சொன்னார்கள். பிறரை ஜெயிப்பவர்கள் எல்லோரும் வீரர்கள் அல்ல, தன்னை ஜெயித்தவன் தான் வீரன் என்று சொன்னவர் மகாவீரர். அந்த நாளில் இந்த கதை கொண்டாட்டத்தினுடைய கடவுள் வாழ்த்து பாடிய வத்சல்யா அவர்களுக்கும் இந்த விழா கொண்டாட்டத்தை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற யோகேஷ்குமார் அவர்களுக்கும் இந்த நிகழ்வில் வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற என்னுடைய கொழுதகை நண்பர் கிருஷ்ணா அவர்களுக்கும் இன்றைய கண்ணதாசன் என்று பெரியவர் சொல்லிவிட்டார். பெருமாள் சொல்வது போல பொன்னியின் செல்வனாக விளங்கி கொண்டிருக்கின்ற கவிஞர் இளங்கோ கிருஷ்ணன் அவர்களுக்கும், பொதுவாகவே என்னுடைய ஆசிரியர் சொல்லுவார், சிறந்த பேச்சாளர்கள் எழுதுவதில்லை, எழுத்தாளர்களாலும் சிறந்த பேச்சாளர்கள் இல்லை என்று சொல்வார். இரண்டும் தெரியாத அழகிய சிங்கருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள்.
இங்கே இந்த கதை கொண்டாட்டத்தினுடைய கதாநாயகி ரம்யா வாசுதேவனை எப்படி வாழ்த்துவது என்று யோசித்து கொண்டிருந்தேன். அவர்களுடைய பிரியமான தோழி சவிதா அவர்கள் இளையராஜாவினுடைய பக்தை. அடிக்கடி இளையராஜாவை பற்றி தன்னுடைய முகநூலில் எழுதி கொண்டிருப்பார். அப்படி சிந்திக்கும் பொழுது இளையராஜாவினுடைய வாத்திய இசை குறிப்பாக ஒரு ஆல்பமாக how to name it என்ற ஆல்பத்தில் சேம்பர் வெல்கம்ஸ் தியாகராஜா என்ற ஒரு இசைக்குறிப்பு உண்டு. அது கல்யாணி ராகத்தில் மிகச் சிறப்பாக அமைந்தது. அதை ஒற்றியே இந்த ஹவிக்கோ சேம்பர் ரம்யா வாசுதேவனை தியாகராஜருடைய கல்யாணி ராகத்தில் வரவேற்றது போல நாங்களும் கல்யாணி ராகத்தில் இங்கே ரம்யா வாசுதேவனை வரவேற்கிறோம் என்று உங்கள் சார்பாக கூறிக்கொள்கிறேன். அதற்கடுத்து நாகப்பன் அவர்கள், அவர்களுடைய நூல்கள் எல்லாம் படித்திருக்கிறேன். பொதுவாக இந்த பொருளாதாரத்துறையில் ஒரு நிறுவனத்தை திடீரென்று உயர்த்துபவர்களுக்கு அல்லது அதனுடைய வளர்ச்சியில் மிகப்பெரிய பங்களிப்பவர்களுக்கு என்ன பெயர் என்றால் ரெயின் மேக்கர்ஸ் என்று சொல்வார்கள். நாகப்பன் ஒத்துக்கொள்வார் என்று நினைக்கிறேன். அதை போலத்தான் ரம்யா வாசுதேவன் கதை சொல்லியில் ஒரு ரெயின் மேக்கராக இன்று அமைந்திருக்கிறார். இன்னொன்று, புராண கதைகள். எந்த மதமும் புராணத்தின் அடிப்படையில் அமைந்தது. இந்த புராணம் என்பதை நீங்கள் ஒரு பழைய கட்டுக்கதைகள் என்று நீங்கள் வைத்து கொண்டாலும் சரி, அல்லது மனிதனுடைய மிதமிஞ்சிய கற்பனையில் விளைந்த கதைகள் என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, அதனுடைய நோக்கம் ஏதாவது ஒரு அறத்தை அல்லது தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காகத்தான் நமது முன்னோர்கள் புராணக் கதைகளாக வடித்து வைத்திருக்கிறார்கள்.
இந்த புராண நவம் என்பதை இரண்டாக ஆன்மீக ஆராய்ச்சியாளர்கள் பிரித்து பழமைக்கு பழமையான கதை என்றும் புதுமைக்கு புதுமையான கதை என்றும் சொல்வார்கள். விளக்கம் புராண கதைகளை. சில புராண கதைகள் நாம் வாய்மொழியாக சொல்லப்படுகின்ற நாட்டுப்புற கதைகளை அடிப்படையாக கொண்டவை. இப்போ நம்ம நாட்டில் ராமாயணம் என்பது ஆயிரத்தி ஐநூறு ராமாயணங்கள் இருக்கிறது. அப்படிப்பட்ட புராண கதைகளின் அடிப்படையில் தான் நம்மளுக்கு கதை சொல்லல் ஆரம்பமாகிறது. அதில் ஹோமருடைய ஒலியட் இடிசி இந்த இரண்டு காவியங்களையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் மில்மன் பரி என்பவர் ஆராய்ச்சி செய்கிறார். ஆராய்ச்சி செய்யும்போது அவருக்கு கிடைத்த ஒரு அற்புதமான விஷயம் என்றால், செல்டோ குரோசியனுடைய நாட்டுப்புற கதைகளிலிருந்து அது எடுக்கப்பட்டது என்ற ஒரு ஆராய்ச்சியை அவர் அதிர்ச்சி வைச்சமாக நம்மளுக்கு கொடுக்கிறார். அந்த இரண்டு காப்பியங்களும் குரோசியன் வாய்வழி நாட்டுப்புற இலக்கியத்திலிருந்து எடுக்கப்பட்டது. எனவே நாம் புராண கதைகளை ஆன்ஷியன்ட் டேல் என்று சொல்லலாம், அல்லது அந்த புராண கதைகளை ட்ரெடிஷ்னல் ஹிஸ்டரி என்று கூட நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். ஏனென்றால் கந்த புராணத்தை சொல்லும் பொழுது சொல்லுவார்கள், எந்த புராணத்திலும் இல்லாத புழுகு கந்த புராணத்தில் உள்ளது என்பார்கள். நாத்திகர்கள் சொல்லுவார்கள், இந்த புராண கதைகளை ஓவியம் எழுதியவனும் காவியம் எழுதியவனும் செய்துவிட்டான் என்று சொல்லுவார்கள். ஆனால் அந்த கதைகளினுடைய அடிப்படை கூறு நமது வாழ்க்கையை நேர்மு நேர்முறையில் நம் அறிவு கூர்மையை செழுமைப்படுத்துவதாக அமைந்திருக்க வேண்டும் என்பதுதான் நோக்கம். எனவே காவியம் பற்றி பேசிக்கொண்டிருக்கும் பொழுது ஓவியர் மணியம் செல்வமும் வந்திருக்கிறார், அவரையும் நாம் வரவேற்கலாம்.
விளாடிமிர் நவகோ என்பவர் ஒரு ரஷ்ய எழுத்தாளர். அவர் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் உயிரியல் துறையில் ஒரு கேர்டேக்கர், காப்பாளராகத்தான் இருந்தார். அவர் வந்து வண்ணத்து பூச்சிகளை ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தார். அப்படி வண்ணத்து பூச்சிகளை ஆராய்ச்சி செய்யும் பொழுது பாலிமேட்டஸ் ப்ளூஸ் என்ற வண்ணத்து பூச்சியை ஆராய்ச்சி செய்தார். செய்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் அதை பற்றிய விவரங்களை வெளியிட்டார். அவர் ஒரு எழுத்தாளர், நாவலாசிரியர். ஆனால் அந்த உயிரியல் துறையில் உள்ள அந்த ஆய்வகத்தினுடைய கேர்டேக்கர், காப்பாளராக இருந்து அந்த வண்ணத்து பூச்சிகளை ஆராய்ச்சி செய்தார். அப்படி செய்யும் பொழுது அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைக்கவில்லை. பின்னால் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு ஆண்டுகள் கழித்து நவோமி பியர்ஸ் என்ற ஒரு ஆராய்ச்சியாளர் வண்ணத்து பூச்சியை ஆராய்ச்சி செய்யும் பொழுது இந்த நாவலாசிரியருடைய ஆராய்ச்சியை எடுத்து பார்க்கிறார். அது ஆச்சரியமாக இருக்கிறது. அவர் கண்டுபிடித்த பாலிமேட்டஸ் ப்ளூஸ் என்ற வண்ணத்து பூச்சிக்கு அந்த நவகோவ் என்ற எழுத்தாளருடைய பெயரை வைக்கிறார். நவகோவியா கஸ்குன்கா என்று அந்த வண்ணத்து பூச்சிக்கு பெயரிடுகிறார். நம் தமிழ்நாட்டில்தான் எழுத்தாளர்களையும் கவிஞர்களையும் கொண்டாத சமூகம் சமூகம் இருக்கிறது. பக்கத்து மாநிலத்தில் ஒரு ஞானபீட விருது பெற்ற எழுத்தாளர், அவரை அந்த பக்கத்து மாநிலத்தினுடைய தலைமை அமைச்சர் ஞானபீட விருது இவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னவுடனே நேராக அவர் வீட்டிற்கு போய் வாழ்த்தி சென்றார் என்றால் எழுத்தாளர்களை இந்த சமூகம் கொண்டாட வேண்டும். அந்த எழுத்தாளர்களை கொண்டாட வேண்டும் என்பதற்காகவே அண்டர் the tree என்ற ஒரு அமைப்பை திருமதி ரம்யா வாசுதேவன் அவர்கள் அதை ஒரு பெரிய இயக்கமாக இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறார் என்பது நாம் இங்கே கூடியிருக்கின்ற இத்தனை பேர்களின் வழியாக நமக்கு தெரிகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
ஏனென்றால் ஆன்மீகவாதியின் வாக்கு பொய்க்காது. இது ஒரு இயக்கமாக மாறும். அதற்கு இந்த படத்தில் இருப்பவர்கள் நமக்கு பாடம் செய் நடத்தி சென்றிருக்கிறார்கள். எனவே அது உண்மை என்பது இன்னும் சிறிது காலத்தில் தெரியும். எனவே Under The Tree Ramya Vasudevan அவர்கள் அந்த இயக்கத்தை தொடர்ந்து முன்னெடுத்த வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். சைவ சித்தாந்தத்தில் ஒன்று சொல்லுவது, சிவஞான போதம் என்பதுதான் சித்தாந்தத்தினுடைய முதல் நூல், சைவ சித்தாந்தத்தினுடைய முதல் நூல். அதை பற்றி ஒரு ஜெர்மனிலிருந்து ஸ்கோரமஸ் என்பவர் அந்த சிவஞான போதத்தை ஆராய்ச்சி செய்துவிட்டு சிவஞான போதத்தை மெய்கண்டார் இவ்வளவு அழகாக எழுதியிருக்கிறார், இப்படிப்பட்ட ஒரு தத்துவம் தென்னிந்தியாவில் இருந்து வந்திருக்கிறது என்று ஆச்சரியப்பட்டு, எப்படி ஆங்கில நாட்டில் ஷேக்ஸ்பியர் பிறந்த இடத்தை ஒரு பேலஸாக வடிவட வடிவமைத்து எப்படி கொண்டாடி இருக்கிறார்களோ அதை போல நினைத்து சிவஞானம் செய்த சிவஞான நாணம் சிவஞான போதம் செய்த மெய்கண்டாரை அவருடைய பிறந்த இடத்திற்கு வந்து பார்க்கிறார். திருப்பெண்ணாடகம் என்ற ஊரில் ஸ்கோரமஸ் சைவ சித்தாந்தத்தினுடைய தத்துவத்தை முழுமையாக படித்துவிட்டு, இவ்வளோ பெரிய ஞானி, இவ்வளோ பெரிய அறிஞர், இவரை எப்படியும் பார்க்க வேண்டும் என்று வருகிறார். அங்கே ஷேக்ஸ்பியர் போல ஒரு பேலஸ் இல்லை, ஒரே ஒரு இடிந்த வீடு இருக்கிறது. அதுதான் இந்த தமிழகத்தில் ஞானிகளுக்கும் எழுத்தாளர்களுக்கும் கவிஞர்களுக்கும் கிடைக்கிற நிலை என்பது ஒரு கொஞ்சம் வருத்தமாக இருக்கிறது. ஆனால் இப்பொழுது நாம் அதற்கெல்லாம் வருத்தப்பட தேவையில்லை. இந்த தமிழ் கூறும் நல்லுலகத்தில் எத்தனை எழுத்தாளர்கள் உண்டோ அந்த எழுத்தாளர்களுடைய முத்திரை கதைகளை அப்படியே உள்வாங்கி அதை அண்டர் the tree வழியாக நிச்சயமாக அதை நமக்கெல்லாம் தினமும் சொல்லிக் கொடுக்கின்ற ரம்யா வாசுதேவனுக்கு என்னுடைய மனமகிழ்ந்த பாராட்டுதல்களையும் பாபாவின் திருவடிகளை வணங்கி அவர்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்கிறேன். கடைசியாக ஒரு வார்த்தை. ஜான் மெக்கன்ட்ரோ என்ற ஒரு டென்னிஸ் வீரர் இருந்தார்.
அவர் பல பரிசுகள் வாங்கியவர். பொதுவாக நான் நாளிதழ்களில் சில கேப்ஷனை விரும்பி படிப்பேன். மொரார்ஜி தேசாயினுடைய ஆட்சி கவிழும் பொழுது இந்தியன் எக்ஸ்பிரஸ் எழுதியது, the tireless man retired from the politics. அதை போல மத்திய அரசாங்கத்தை இங்கே இருந்த ஒரு கட்சி கவிழ்க்கும் பொழுது ஹிந்து தலையங்கம் எழுதியது, the storm in the tea cup என்று எழுதியது. இப்படி கேப்ஷன்லாம் படிப்பது எனக்கு வழக்கம். அதை போல ஜான் மெக்கன்ரோயனுடைய பேட்டியை நான் படித்தேன். அப்பொழுது சொல்லுகிறார், நீங்கள் எழுபத்தெட்டு கிராண்ட்ஸ்லாம் பட்டங்கள் வாங்கிவிட்டீர்கள், நீங்கள் நிறைவாகிவிட்டீர்களா, இத்துடன் ரிட்டையர்டாக போகிறீர்களா என்று ஒரு நிருபர் கேட்கிறார். அப்பொழுது அவர் சொன்ன வார்த்தை இன்னும் என் நெஞ்சில் பசுமையாக இருக்கிறது, கிரேட்னஸ் is not absolute. எனவே ரம்யா வாசுதேவன் இந்த வார்த்தையை கிரேட்னஸ் is not absolute என்று எடுத்துக்கொண்டு இந்த அண்டர் டி டீயை இயக்கமாக மாற்ற வேண்டும் என்று உங்கள் சார்பாக பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு என் சத்குரு சாயிநாதனுடைய பாபாவினுடைய ஆசிகளையும் அவர்களுக்கு வழங்குகிறேன். நன்றி, வணக்கம். தத்தாத்திரேயரை பற்றி நான் சொல்லவில்லை, பின்னால் வருபவர்கள் அவர்கள் சொல்லுவார்கள். எனவே அவரை பற்றி நான் சொல்லவில்லை. என்னடா என்னுடைய சிஷியரை சொல்லக்கூடாது, சிஷியர்தான் குருவின் பெருமையை சொல்ல வேண்டும் என்பதாக பேச்சாளர் சுமதி அவர்களை குறிப்பிடவில்லை. எனவே சின்ன ஒரு முதல் முதலில் கோயம்புத்தூரில் தான் நாங்கள் சந்தித்தோம். ஒரு இரவு ஒரு ஒன்பதரை இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்பதரைக்கு ஆரம்பித்த எங்களுடைய உரையாடல் கிட்டத்தட்ட ஒரு இரண்டரை வரைக்கும் போய்கொண்டிருந்தது. அதில் நிறைய விஷயங்கள் ஏற்கனவே அவர் சொல்லுவது போல பேச்சாளர், எழுத்தாளர் பாடவும் காமித்தார். அப்பொழுது அபங்கங்களை பற்றி நாங்கள் பேசிக்கொண்டிருந்தோம். அந்த அபங்கங்களிலுடைய ஒரு முக்கிய செய்தியை நாங்கள் அவர்களிடத்தில் பகிர்ந்து கொண்டோம் என்பதை இந்த மேடையில் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எனவே இடையில் என்னுடைய உரையில் அவரை விட்டுவிட்டு சொல்லுவதற்காக அமைந்தது. ஆனால் இப்பொழுது அது சிறப்பாக அமைந்தது என்பதுதான் எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.